Good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு சனிக்கிழமை, பிரதோஷம், சனி பிரதோஷம். இன்று எல்லா பிரதோஷமும் விசேஷம். சனிக்கிழமை வருகின்றது, இன்னும் ரொம்ப விசேஷமான ஒரு பிரதோஷம். சிவபுராணம் படிங்க, சிவபெருமான் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, சிவன் கோவிலுக்கு. அதே மாதிரி லிங்காஷ்டகம் எவ்வளவோ இருக்குது. லிங்காஷ்டகம், வில்வாஷ்டகம், வில்வம் முடிஞ்சால் வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா சாமியை தரிசனம் மட்டுமாவது பண்ணிட்டு வாங்க. ஏன்னா ஒரு ஒருத்தர் கையில் என்ன இருக்குங்கிறத நம்ம சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் தரிசனம் மட்டுமாவது பண்ணிட்டு வாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். 24/5/2025 மே மாதம் சனிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் 10ஆம் நாள், வைகாசி மாதம், துவாதசி திதி. இன்று ரேவதி நட்சத்திரம், தியாஜிதம், சித்தயோகம், பிரதோஷம். திருப்பதி ஸ்ரீ ஏழுமலையான் கத்தலால் சமஸ்தான மண்டபம் எழுந்தருளல், எம்பயர் டே, காமன்வெல்த் தினம் இன்று. சூரிய உதயம் வந்து 9 இது 5:52, ரிஷப நாளிகை 3:33 22, திதி வந்து துவாதசி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் 1 இல்லை, ரிஷபத்தில் புதன் சூரியன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, கும்பத்தில் சனி ராகு, சிம்மத்தில் சுக்கிரன். எளிமையை ஒரு மனிதன் எளிமை தூய்மை ஒரு மனிதன் உயர்ந்தவன் என்ற நிலைக்கு உயர்த்துகிறது. ரிஷப நாள் நல்ல நேரம் என்கின்ற சுபகரம் 7:30 to 8:30, மாலை 4:30 to 5:30. Gowri நேரம் 10:30 to 11:30, மாலை 9:30 to 10:30. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், கரணம் 12 to 1:30, Rahu காலம் 9 to 10:30, குளிகன் 8 to 7, 6 to 7:30, யமகண்டம் 1:30 to 3. சந்திராஷ்டமம் உத்திர நட்சத்திரத்துக்கும் அஸ்த நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்கள். இன்றைய ராசி பலன்: மேஷம் பாராட்டு, ரிஷபம் கவனம், ஜாக்கிரதையாக இருங்க. மிதுனம் கஷ்டம், கடகம் களிப்பு, சிம்மம் பயம், கன்னி அசதி, துலாம் சலனம், விருச்சிகம் துணிவு, தனுசு ஜெயம், மகரம் சோதனை, ஜாக்கிரதையாக இருங்கள். கும்பம் நன்மை, மீனம் உயர்வு. நாளைய விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாமா? நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, சூரிய பகவானுக்கு உரிய ஒரு நாள்.
நாளை திங்கட்கிழமை. ரொம்ப பேப்பர் மெலிசாக இருக்குங்க, எப்படி தான் அச்சிட்டு எடுக்கிறாங்கன்னே தெரியல. நாளைக்கு வந்து சிவராத்திரி, மாத சிவராத்திரி. நாளைக்கும் சிவபெருமானுக்குரிய ஒரு நாள் தான். அதனால் நாளை பொறுமை காக்கும், ஆனால் அதன் மூலம் கிடைக்கும் பலன் இனிக்கும். ஓகே, நாளைக்கு வந்து மாத சிவராத்திரி. நாளை கண்ணூர் கழித்தல். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தெங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். இது வைகாசி சித்திரை வைகாசி. இது வந்து சனிக்கிழமை. இன்னைக்கு வந்து 10ஆம் நாள் சனி பிரதோஷம். நாளை சுபமுகூர்த்த நாள், மாத சிவராத்திரி, திதித்துவயம், போகர் சித்தர் ஜெயந்தி நாளைக்கு. அதே மாதிரி திங்கட்கிழமை அமாவாசை, சரஸ்வதி ஆத்தியந்த புஷ்கரம் முடிவு. அதாவது அமாவாசைனாவே முன்னோர்கள் வழிபாடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன படிக்கலான்னா சிவபுராணம் படிங்க. நாளைக்கு சிவபெருமானுக்குரிய ஒரு நாள் தான். கண்டப்பத்து. இந்திரிய பயம் மயங்கி இறப்பதற்கே தில்லையில் அருளியது தரவு கொச்சக கலிப்பா. இந்திரிய பயம் மயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அருநரகில் வீழ்வோர்க்கு சிந்தனை தனை தெளிவித்து சிவமயமாக்கி எனையாண்ட அந்தம் இலா ஆனந்தம் அணிகொள் தில்லை கண்டேனே. வினைப்பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு தனை சிறிதும் நினையாதே தளர்வெய்தி கிடப்பேனை எனை பெரிதும் ஆட்கொண்டு என் பிறப்பு அறுத்த இணையிலியை அனைத்துலகும் தொழும் தில்லை அம்பலத்தே கண்டேனே. உருத்தெரியா காலத்தே உள்புகுந்து என் உளம் மன்னிக் கருத்திரித்து ஊன்புக்கு கருணையினால் ஆட்கொண்ட திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தியதனால் நாய் அடியேன் அணிகொள் தில்லை கண்டேனே.
கல்லாத புல் அறிவில் கடைப்பட்ட நாயேன் வல்லாளனாய் வந்து வனப்பு எய்தி இருக்கும் வண்ணம் பல்லோரும் காண எந்தன் பசுபாசம் அறுத்தானை எல்லோரும் இறைஞ்சுதில்லை அம்பலத்தே கண்டேனே. இது வந்து கண்டப்பத்து, தில்லையில் அருளியது. அச்சப்பத்து. நிறைய திருவாசகம் ஃபுல்லாக இருக்குங்க ஃப்ரெண்ட். திருப்படை எழுச்சி. நாணவாள் ஏந்தும் ஐயர் நாதப் பறை அறைமின் மானமா ஏறும் ஐயர் மதிவெண் குடை கவிமின் ஆன நீற்றுக் கவசம் அடையப் புகுமின்கள் வானவூர் கொள்வோம் நாம் மாயப்படை வாராமே. தொண்டர்கால் தூசி செல்லீர் பக்தர்கால் சூழப் போகீர் ஒண்திரள் யோகிகளே பேரணி உந்தீர்கள் திண்திரள் சித்தர்களே கடைக்கூழை செல்மின்கள் அண்டர் நாடு ஆள்வோர் நாம் அல்லர்படை வாராமே. இந்த மாதிரி இந்த ஒரு திருவாசகத்தை வந்து நாம் படிக்கிறது அவ்வளவு ஒரு நல்லது. திருவாசக பாடல்களின் எண்ணிக்கை மொத்தம் வந்து 658. 658 மொத்த பாடல்கள். திருவாசகத்தின் பாடல்கள்: சிவபுராணம், கீர்த்தி திருவகவல், திருவண்டப்பகுதி, போற்றித் திருவகவல், திருச்சதகம், நீத்தல் விண்ணப்பம், திருவெம்பாவை, திருவம்மானை, திருப்பொற்கன்னம், திருக்கோத்தும்பி, திருத்தெல்லேனம், திருச்சாழல், திருப்பூவல்லி, திருவந்தியார், திருத்தோணோக்கம், திருப்பொன்னூஞ்சல், அன்னைப்பத்து, குயிற்பத்து, திருத்தசாங்கம், திருப்பள்ளி எழுச்சி, கோயில் மூத்த திருப்பதிகம், கோயில் திருப்பதிகம், செத்தில்லா பத்து, அடைக்கலப்பத்து, ஆசைப்பத்து, அதிசயப்பத்து, புணர்ச்சிப்பத்து, வாழாப்பத்து, அருட்பத்து, திருக்கழுக்குன்றம் பதிகம், கண்டப்பத்து, பிரார்த்தனை பத்து, குலைத்த பத்து, உயிருண்ணிப்பத்து, அச்சப்பத்து, திருப்பாண்டிப்பதிகம், பிடித்த பத்து, திருவேசறவு, திருப்புலம்பல், குழாப்பத்து, அற்புதப்பத்து, சென்னிப்பத்து, திருவார்த்தை, எண்ணப்பதிகம், யாத்திரைப்பத்து, திருப்படை எழுச்சி, திருவெண்பா, பண்டாய நான்மறை, திருப்படையாட்சி, ஆனந்த மாலை, அச்சோ பதிகம். மொத்தம் 658 திருவாசக பாடல்களின் எண்ணிக்கை.
அப்புறம் நம்ம ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. NS விலாக்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள், NS விலாக்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.